திருப்பட்டு.
என்ற முறையில் இன்றைக்கு மக்களை விட்டு பிரிந்து சென்று அதற்கேற்ற வகையில் இன்றைக்கு அண்ணன் காஞ்சிபுரம் மாவட்டம்
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக பொதுச் செயலாளர்
தேமுதிக பொதுச் செயலாளர்
மக்கள் தலைவி அந்நியார் தலைமையில் வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
மக்கள் தலைவர் வாங்க, வாபஸ் வாங்க.
மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
மின் கட்டண உயர்வை வாபஸ் காணவில்லை, காணவில்லை.
பருப்பும் பாமாயிலும் காணவில்லை,
பருப்பும் பாமாயிலும் காணவில்லை.
கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம்.
கண்டுபிடிக்க
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
தமிழ் மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்க.
போகுதே போகுதே,
போகுதே போகுதே. எல்லா பொருட்களையும்
அனைத்து விலையும் உயர்ந்தாச்சு.
அத்தனை விலையும் உயர்ந்தாச்சு.
மளிகை பொருட்கள் எல்லாம்
மளிகை பொருட்கள் எல்லாம்
மாளிகை அவசியம் மறுபடி
மட்டும் கிடைப்பது எப்படி?
கொள்ளை விலையில் தனியார் கடையில்
கொள்ளை விலையில் தனியார் கடையில்
மளிகை பொருட்கள் மட்டும்
மளிகை பொருட்கள் மட்டும் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம்.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
மின்கட்டண மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க.
மின்துறையிடம் கடையெல்லாம் மக்கள் தலையிலே சுமத்தாதே.
மின்துறையின் கடையெல்லாம் மக்கள் துறை சுமத்தாதே.
மின்துறை கடன் எல்லாம் மக்கள் தலையில் சுமத்தாதே.
மின்துறை கடன் எல்லாம் மக்கள் துறை சுமத்தாதே.
மின்சாரத்தை கடன் வாங்காமல் சொந்தமாக உற்பத்தி செய்.
மின்சாரத்தை கடன் வாங்காமல் சொந்தமாக உற்பத்தி செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். உடனடியாக அமல்படுத்து.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்து.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்து.
ஒரு டிஎம்சி விட்டு
தண்ணீர் வாங்கி தந்துவிட்டு
அமெரிக்கா போக அண்ணாச்சு.
அமெரிக்கா போங்க அண்ணாச்சு,
சொல்லுங்கப்பா, அமெரிக்கா போக அண்ணாச்சு.
அமெரிக்கா போங்க அண்ணாச்சு.
முதலீடு ஈர்க்க அமெரிக்காவா?
முதலீடு இருக்க அமெரிக்காவா?
முதலீடு செய்யவா அமெரிக்காவா?
முதலீடு தமிழக மக்களை காப்பாற்று,
தமிழக மக்களை காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று, தமிழக மக்களை காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று. தமிழக மக்களை காப்பாற்று.
காப்பாற்ற முடியாவிட்டால்
காப்பாற்ற முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு இறங்கி.
ஆட்சியை விட்டு இறங்கிவிடு.